வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மனித மனதின் ஒரு தன்மையை பற்றி சொல்ல போறேன். அதாவது அந்த பழி வாங்குதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு, இது எங்கேயோ யாரோ வயலண்டா இருக்கிறவங்களுக்கு தான் வரும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, சில சமயம் நமக்கும் கூட நம்மை அறியாமல் மனசுல அந்த உணர்வு வரது உண்டு. அந்த உணர்வு அதிகமாகும் போது எவ்வளவு பெரிய நஷ்டம் நிகழ முடியும் அப்படிங்கிறது சமீபத்தில் ஒரு சின்ன கதை நான் படித்தப்போ எனக்கு அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கதையை இப்போ உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு மனிதன் காட்டு பகுதியில் நடந்து போயிட்டுருக்கார். வேகமாக ஒரு பெரிய ஊர், ஏதோ முக்கியமான வேலை, அடுத்த பக்கத்து ஊருக்கு போகணும். அதுக்காக அந்த பாதையில் வேகமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அந்த பாதையில் ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு என்ன பண்ணுது, அப்படியே டக்குன்னு இவரை காலில் வந்து கொத்திடுது. கொத்திட்டு ஓடிடுது. கொத்தின உடனே அந்த பாம்பு கடிச்சது இவருக்கு நல்ல விண்ணுன்னு தெரியுது. அந்த விஷம் ஏறுறதும் தெரியுது. இவருக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஒரு கிராமம், இவர் போயிட்டு இருக்கிற கிராமம் கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்தது. இவர் வேகமாக அங்கே போயிருந்தால் சிகிச்சை எடுத்து சரி பண்ணியிருக்க முடியும். ஆனால் இவர் மனசில் என்னன்னா, நம்ம பாட்டுக்கு நம்ம நடந்து போகிறோம், இந்த பாம்பு எப்படி குறுக்க வரலாம், இந்த பாம்பு எப்படி நம்மளை கடிக்கலாம், அதை நம்ம சும்மா விடக்கூடாது, அதை எப்படியாவது சாகடிக்கணும், அதை சாகடிக்காமல் மறுவேலை பார்க்க மாட்டேன்னு அப்படியே மனசில் வந்து அந்த பழிவாங்கும் எண்ணம், அந்த கோபம், ஆத்திரம் இதெல்லாம் பயங்கரமாக அவருக்கு வந்துடுச்சு. இவருக்கு அந்த வலியை கூட பொருட்படுத்தாமல் அந்த பாம்பு போன திசையில் அந்த செடிகளுக்குள்ளே தேடிக்கிட்டே துரத்திக்கிட்டே போகிறார். இவர் போக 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 விஷம் ஏறிக்கிட்டே இருக்கு உடம்புல. கொஞ்ச நேரத்தில் அந்த விஷத்தின் தன்மையினால அங்கேயே விழுந்து அவர் இறந்துட்டார், உயிர் போயிடுச்சு. இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில பொதுவாக மனிதர்கள் எத்தனை பேர் இந்த மனிதரை மாதிரி நம்ம இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நம்மளே கூட எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். பல நேரங்களில் எது நடந்தாலும் சரின்னு இருப்போம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சதுனால அவர் செத்தாரா, இல்லை அந்த கடிச்ச பாம்பை தேடிட்டு போயிட்டு இவருக்கு சிகிச்சையை எடுத்துக்காம விட்டதுனால இறந்தாரான்னு யோசிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த சிகிச்சையை தேடி போயிருந்தாருன்னா இவர் பிழைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை அவர் இழந்தது எதனால அப்படின்னா அந்த ரியாக்ஷன் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் நடக்குது வாழ்க்கையில் அப்படிங்கும்போது ஒரு விஷயம் நடந்ததுனால மட்டும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறது தான் பிரச்சனை. இப்போ ஒரு நண்பர் நம்மளை ஏமாத்திட்டார், உங்களை ஏமாத்திட்டார், ஏதோ ஒரு நீங்கள் ஒரு ரகசியமாக சொல்லி வச்சிருந்த விஷயத்தை போய் யார்கிட்டயோ சொல்லிட்டாருன்னா பெரிய மன உளைச்சல். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு பார்க்கணுமே தவிர நீங்கள் அவரை நம்ம எப்படி சும்மா விடுறதா, அவரை ஏன் சும்மா விடணும், அவரை போய் நம்ம கேட்கலாம், சண்டை போடலான்னு போகும்போது அதனுடைய அந்த வலிகள் வந்து மிக அதிகம், மிக மிக அதிகம். அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி இப்போ சில ச சமயம் இன்னொருத்தரால் ஏமாற்றப்படுறது அதுவும் இருக்குது. சில சமயம் நம்மை அறியாமல் எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத மாதிரி பல மனிதர்கள் நடந்துக்கிறாங்க. சில பேர் கடுமையான வார்த்தைகள் உங்களை பேசியிருக்கலாம். அது ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம், அல்லது குழந்தைகள் பெற்றோர்கள் குழந்தைகளை பேசினதாக இருக்கலாம். அந்த மாதிரிலாம் நடக்கும்போது நமக்கு ஒரு தாங்க முடியாத கோபம் வரும். எப்படி நம்ம இதை பொறுத்துக்கிறது, நான் ஏன் சும்மா இருக்கணும், அந்த நான் ஏன் சும்மா இருக்கணும், நான் did for date கண்டிப்பாக அவங்க நாலு வார்த்தை பேசினா நான் பத்து வார்த்தை பேசுவேன்னு நம்ம நினைக்கும் போது அதன் மூலம் ஏற்படக்கூடிய இழப்புகள் மிக அதிகம்ங்கிறத தான் இந்த கதை நமக்கு காமிக்குது. ஸோ அது மாதிரி நம்ம வந்து அந்த பழிவாங்கும் ஒரு எண்ணத்தை வளர விடாமல், ஒரு விஷயம் நடந்திருக்கு, யாரோ ஒரு மனிதர் தவறாக நடந்திருக்கார் நம்ம வாழ்க்கையில், அவர் தனி தவறாக தான் நடந்திருக்கார், அது இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த கோபத்தை நம்ம வளர்த்து கொள்ளும் போது இழப்பு நமக்கு தான் அப்படிங்கிறது இந்த மனிதருடைய கதையை நம்ம பார்க்கும்போது தெரியுது. அந்த பாம்பை இவர் ஏன் துரத்திட்டு போனார்? இவர் வந்து அந்த கடகடான்னு அந்த ஊருக்கு போய் சேர்ந்திருந்தா ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல போய் சேர்ந்துருக்கலாம், பிழைக்கிறதுக்கு வாய்ப்பாவது இருந்திருக்கும், ஒரு சிகிச்சை கிடைச்சிருக்கும். அந்த அஞ்சு நிமிஷத்தையும் இவர் பாம்பை தேடி போய் போய் கடைசியில உயிரை வந்து இழந்துட்டார். அதனால வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்கும்போது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் அதுதான். எவ்வளவு சிறப்பான வாழ்க்கையோடு இருக்கிறவங்களுக்கும் எல்லா நாளும் எல்லா நேரமும் நல்லது நடக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. நல்லது நடக்கும்போது நம்ம என்ஜாய் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி சில மனிதர்களால் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது அதை நம்ம எப்படி கையாளுறோங்கிறது தான் நம்ம எப்படிப்பட்ட மனிதருங்கிறத காமிக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது, தவறுகள் வரும்போது நாம் வந்து அந்த தவறு நடந்தது ஓகே, அதை தாண்டி நம்ம வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிக்கணும்னு பார்க்கணும். இப்போ இன்னொரு ஒரு உதாரணம் வந்து ஒரு பெண் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை, கணவரோட நிறைய சண்டை, நிறைய வந்து கருத்து வேறுபாடு, இந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. அப்போது அவங்க இதெல்லாம் பேசும்போது ஒரு வழியாக கணவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வந்து பிரிஞ்சிடலாம், இது சரியாக வராது, டைவர்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இந்த பெண் என்கிட்ட இவங்க தான் கவுன்சிலிங் வந்தாங்க. இவங்க எல்லாம் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு. சரி, நீங்கள் என்ன முடிவெடுத்தீங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, டைவர்ஸ் பண்ணிட்டா இவர் ஃப்ரீயாக போயிடுவார், அதை எப்படி நான் அப்படி விடுறது, இவர் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து என்னை நிறுத்தினாருன்னா இவரை பழி வாங்கணும், அதனால நான் டைவர்ஸும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து கேஸ் போட்டிருக்காரு, நடந்துட்டுருக்கு. டெய்லி நான் டெய்லிங்கிறத அடிக்கடி கோர்ட்டுக்கு கூப்பிடுறாங்க, நானும் போகிறேன், அவரும் வராரு, எனக்கும் பணம் செலவாகுது, அவருக்கும் பணம் செலவாகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். ஏன் உங்களுக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பமான? சேர்ந்து வாழலாம் எனக்கு விருப்பமே இல்லைன்னா அப்போ கொடுத்துருங்களேன், உங்களுக்கும் விருப்பம் இல்லை அவருக்கும் விருப்பம் இல்லைன்னா ஏன் இப்படி ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்கன்னா அந்த அம்மா ஒத்துக்கலை. அவர் எப்படி நான் ஃப்ரீயாக விடுறதுன்னு கேட்குறாங்க. இதுதான் இந்த இப்போ பாம்பை தேடி போகிற கதை அந்த மாதிரி. ஸோ இது ஒரு உதாரணம் தான். அது மாதிரி நம்ம யோசித்து பார்த்தோம்னா பல நேரங்களில் ஒரு விஷயம் சரியா நடக்கல அல்லது தவறா நடந்திருக்கு, நம்மை பாதிக்குது, நமக்கு வலிக்குதுங்கும் போது அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணி நம்ம அதிலிருந்து வெளியில வரலான்னு பார்க்கணுமே தவிர அதையே மறுபடியும் நம்ம தேடி தேடி போய் நம்ம வாழ்க்கையை பாழாக்கிக்க வேண்டாம். அதுக்காக தான் இந்த சின்ன கதையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் யோசிச்சு பாருங்க, எங்கேயாவது உங்க மனம் அப்படி ஒரு வலியை நோக்கியே போயிட்டு இருந்ததுன்னா அதை முதல்ல பிடிச்சு நிறுத்தி இந்தாண்ட கூட்டிட்டு வாங்க, உங்க மனதை ஒரு நல்ல பாதையில போங்க. யாரா இருந்தாலும் மன்னிப்பதுங்கிறது கூட ஒரு மிகப்பெரிய வார்த்தை. மன்னிக்க கூட வேண்டாம், நம்மை அதிலிருந்து மனதை நம்ம மனதை அதிலிருந்து எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். யோசிச்சு பாருங்க.